உடல் உழைப்பில் ஈடுபட வேண்டும், உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களா? அதற்கு ஒரே வழி உங்கள் உணவுகளில், நீங்கள் உண்ணுகிற உணவுகளில் கட்டுப்பாடுகளை கடைபிடிக்காமல் உங்களால் உடல் உழைப்பில் ஈடுபடவே முடியாது. ஆதலால் உடற்பயிற்சி செய்ய முடியாது. ஆதலால் நீங்கள் எந்த உடற்பயிற்சி கலைஞர்களையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க வந்து உணவுகளில் மிகவும் கட்டுப்பாடாக இருப்பார்கள். அந்த கட்டுப்பாடு அவர்களுக்கு இல்லை என்றால், உணவு கட்டுப்பாடு என்பது அவர்களிடம் இல்லை என்றால் அவர்களால் உடற்பயிற்சி செய்யவே முடியாது. அவர்கள் அவர் மீறி உடற்பயிற்சி செய்தாலும் அவர்களின் உடலில் உறுதி ஏற்படவே ஏற்படாது. ஆதலால் நீங்கள் உடல் உழைப்பில் ஈடுபட வேண்டும், உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? முதற்கட்டமாக நீங்கள் உங்கள் உணவுகளில் கட்டுப்பாடுகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் உடற்பயிற்சி செய்ய விரும்பவில்லை, உடல் உழைப்பிலும் ஈடுபட விரும்பவில்லை, ஆனால் உணவுகளில் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். நீங்கள் அதன்படி உணவு கட்டுப்பாட்டை கடைபிடியுங்கள். நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடித்தால் நீங்கள் இயல்பாகவே உடல் உழைப்பிலும் ஈடுபடுவீர்கள். உடற்பயிற்சி செய்யவும் ஆர்வம் உங்களிடம் இயற்கையாகவே வருவதை நீங்கள் கவனிக்கலாம். உணவு கட்டுப்பாடு என்பது தானிய உணவுகளை, அரிசி, கோதுமை போன்ற தானிய உணவுகளை குறைத்து கொள்ளுங்கள். 5% குறைத்து கொள்ளுங்கள். காய்கறி, கீரைகள், தினமும் கீரை சாப்பிடுங்க. தினமும் பப்பாளி பழம், ஒரு சும்மா ஒரு 2-3 துண்டு பப்பாளி பழம், ஒரு பப்பாளி பழத்தில் வந்து ஒரு 2-3 துண்டு பப்பாளி பழம் சாப்பிடுங்க. தினமும் வந்து காய்கறிகளை சாப்பிடுங்க. தினமும் கீரைகளை சாப்பிடுங்க. தினமும் கொய்யா பழம், ஒரு கொய்யா பழம், தினமும் கொஞ்சம் திராட்சை, இதை வழக்கப்படுத்தி கொள்ளுங்கள். இப்படி வந்து தானிய உணவுகளை குறைத்து கொண்டு, மிக மிக குறைத்து, அல்லது முற்றிலும் தவிர்க்க கூட நீங்கள் தவிர்க்க வேண்டாம். எல்லா உணவுகளையும் தான் நாம் சாப்பிட வேண்டும். ஆனால் அதன் அளவறிந்து சாப்பிட வேண்டும். அளவுக்கு மிஞ்சினால் அதுவே நமக்கு வந்து தீமையை செய்ய ஆரம்பித்துவிடும். அதனால் உடற்பயிற்சி செய்ய விரும்புபவர்கள், உடல் உழைப்பில் ஈடுபட விரும்புபவர்கள் முதற்கட்டமாக உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிங்கள். உணவு கட்டுப்பாடு தான் உடற்பயிற்சி செய்கின்ற ஆர்வத்தை தீவிரப்படுத்தும், ஊக்குவிக்கும், உற்சாகப்படுத்தும். உடல் உழைப்பை ஊக்குவிப்பதற்கான மூல காரணம் உடல் உழைப்பை உற்சாகப்படுத்துவதற்கான, உடல் உழைப்பை தீவிரப்படுத்துவதற்கான முதற் காரணியே உணவு கட்டுப்பாடு தான். நன்றி. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
இப்போ உலகம் முழுக்க பெரும்பாலான மக்கள் உடல் உழைக்க முடியாமல் சோம்பேறிகளாக மாறிட்டு இருக்காங்க. உடல் உழைக்காத ஒரு வேலையை தான் தேடுறாங்க. உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்ட வேலையை தேடுறதுல நிறைய பேருக்கு பயம் வேறு. முடியலை, நிறைய பேர்த்துக்கு முடியலை, சோம்பேறித்தனம். எது காரணம்னா நம்ம சாப்பிட்ற உணவு முறை தான். உணவு கட்டுப்பாடுங்கிறது மக்களுக்கு இல்லவே இல்லை.
எதுக்காக உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறது கூட அவங்களுக்கு தெரில. நம்ம என்ன பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கோம், நம்ம அவங்ககிட்ட சோம்பேறித்தனம் இருக்குது, உடல் உழைக்க முடியலை அப்படிங்கிறது கூட அவங்களுக்கு தெரில. இன்றைக்கி உடல் பருமன், தொப்பையுமா நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, நடக்க முடியாமல் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கான காரணம் தெரியாமல் அப்படி முடிச்சு. அதனால் உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக இருக்கணும். உணவில் கட்டுப்பாடு இருந்தால் தான் நம்ம வந்து உடல் வந்து பருமன் எதுவும் ஏற்படாமல், தொப்பை எதுவும் ஏற்படாமல், நோய்கள் எதுவும் இல்லாமல் நம்ம வந்து மகிழ்ச்சியாக வாழ்கிற காலத்தில் மகிழ்ச்சியாக வாழலாம், ஆரோக்கியமாக வாழலாம். இல்லைன்னா நம்ம வந்து துன்பத்தை அனுபவித்து தான் வாழ்வோம். உணவு கட்டுப்பாடு இல்லைன்னா துன்பம் தான் வந்து சேரும் நிச்சயமாக.